Hi friends, welcome to RSA Nature. நான் உங்கள் சகோதரி சசிராஜன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது என்னோடய மாடி தோட்டத்தில் காய்ச்சிருக்கிற மல்பெரி பழங்கள் தான். பாருங்கள், சின்ன செடியில் எவ்வளோ காய்கள் காய்ச்சிருக்குன்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அசந்து போவீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த செடியை பற்றின தகவல், அதாவது எப்படி நம்ம மாடி தோட்டத்தில் சுலபமாக வளர்க்கலான்றதை பற்றிய எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த செடியை பொறுத்த வரைக்குங்க ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். நிறைய மருத்துவ குணங்கள் இந்த பழங்களில் இருக்குது. இந்த பழங்களை பொறுத்த வரைக்கும் பல நோய்களை போக்கக்கூடிய தன்மை இதில் இருக்குங்க. ஒரு குச்சி வந்து அதோட கட்டிங்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கிளை, அந்த கட்டிங்ஸ் ஒரு பென்சில் அளவுக்கு நம்மளுக்கு கிடைச்சா போதும். இந்த செடியை ரொம்ப சுலபமாக நம்ம வளர்க்கலாம். ரொம்ப மண்கலவைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம நார்மலாக மற்ற செடிகளுக்கெல்லாம் என்ன மண்கலவை கொடுப்போமோ அந்த சேம் மண்கலவையே போதுங்க. ஸ்பெஷலாக எந்த இதுவுமே நம்மளுக்கு இதில் ஆட் பண்ண தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக எந்த மண்ணுக்கும் ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய தன்மையுடையது இந்த மல்பெரி செடி. பாருங்கள், மாடி தோட்டத்தில் அந்த கட்டிங்ஸ் வச்சு நம்ம வளர்க்கும் போது ஒரு அளவுக்கு மேலே வளர்ந்துருச்சுன்னா, அதாவது பழங்கள் காய்ச்சதுன்னா நம்மளால் பறிக்கக்கூடிய அளவுக்கு மட்டும்தான் அதை வளர விடணும். அதுக்கு மேலே நம்ம கிளைகளை கட் பண்ணி விட்டுறணும். பொதுவாகவே இந்த செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம கிளைகளை அடிக்கடி கட் பண்ணி தான் வளர்க்கணும். இலைகளையும் நம்ம எடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துட்டு கிளைகளையும் அடிக்கடி நம்ம வந்து ப்ரூனிங் பண்ணி விட்டிங்கன்னா நிறைய கிளைகள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய கிளைகள் இது வந்து கிடைக்கிறதுனால புது துளிர்கள் நிறைய வரும். புது துளிர்களில் தான் பூக்களும் பிஞ்சுகள் பழங்கள் காய்கள் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த செடியில் பாருங்கள் எவ்வளோ காய்கள் காய்ச்சிருக்குன்னு. இந்த பழங்களை பொறுத்த வரைக்கும் சிவப்பு கலரில் இருக்குங்க. அது வந்து புளிக்கும். அது வந்து கருப்பு கலரில் மாறின பிறகு நீங்கள் பறிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப பழுத்துருச்சுன்னா அதுவே கீழே விழுந்துருங்க. நிறைய சின்ன சின்ன குருவிகள்லாம் கூட இதை வந்து பறித்து சாப்பிடும். பாருங்கள், ரொம்ப சுலபமாக வளர்க்கக்கூடிய இந்த செடியை கட்டாயம் உங்களுக்கு கட்டிங்ஸ் கிடச்சிதுன்னா, அதாவது கிளைகள் கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி வளங்க. ரொம்ப ருசியான பழங்கள் இது. ரொம்ப சுலபமாகவும் வளர்க்கக்கூடியது. மாடித்தோட்டத்தில் ரொம்ப சுலபமாக வளர்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு தண்ணி கேனோ இல்லைன்னா ஒரு க்ரோ பேக் இருந்தாலுமே போதும், நம்ம வளர்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்ககிட்ட பேசிக்கிட்டே நான் அறுவடையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ பழங்கள் பறிச்சுக்கிட்டு இருக்கோன்னு. ஒரு இந்த மாதிரி சின்ன செடியில் மாடி தோட்டத்திலேயே இவ்வளோ பழங்கள் நம்மளால் அறுவடை எடுக்க முடியுதுன்னா பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல.
இந்த செடியை நம்ம வளர்க்க ஆரம்பிக்கும் போது, முத முத காய்க்க ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு காய்களோட எண்ணிக்கை கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கும், கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி நீங்கள் ப்ரூனிங் பண்ணிவிட்டு, அதாவது கிளைகளெல்லாம் கட் பண்ணிவிட்டு திருப்பியும் அதில் வந்து பூக்கள் காய்கள் வர ஆரம்பிக்கும் இல்லையா துளிர்களில். அந்த டைமில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய்கள் நிறைய கிடைக்குங்க. நல்லா அறுவடை எடுக்கலாம். சின்ன பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நல்ல ஒரு இனிப்புத்தன்மை இருக்கும், ரொம்ப ருசியாக இருக்குங்க. பாருங்கள், அடுத்ததாக சொல்லணுன்னா இந்த செடிகளை வளர்க்கும் போது பூச்சி தொந்தரவுகள் ஏதாவது வருமானு நீங்கள் நினைப்பீங்க. இந்த செடியில் எந்த ஒரு பூச்சி தொந்தரவுமே இல்லைங்க. நம்ம தைரியமாக வளர்க்கலாம். இதனால் மற்ற செடிகளுக்கு ஏதாவது பூச்சி தொந்தரவுகள் வருமானாலும் கிடையவே கிடையாது. ரொம்ப சுலபமாக வளர்க்கக்கூடியது, நல்ல அறுவடை எடுக்கக்கூடிய ஒரு செடிங்க. பழங்களை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? நம்ம மாடி தோட்டத்திலேருந்து அடிக்கடி இந்த மாதிரி பறிக்கலாம். ஏன்னா இது வந்து வருஷம் முழுதுமே பழ வந்து கிடைக்கக்கூடியதுங்க. இந்த மாதம்தான் காய்க்கும், அந்த மாதம்தான் காய்க்கும்னு அந்த மாதிரி கிடையாது. வருடம் முழுவதுமே நம்மளுக்கு பழங்கள் தந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா அடிக்கடி கிளைகளை, அதாவது ஒன்ஸ் நம்ம இப்போ வந்து பூக்கள்லாம் காய்களாக மாறி பழங்களாக மாறி நம்ம இந்த மாதிரி அறுவடை எடுத்தாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். செடிகளில் இப்போ காய்கள் எல்லாம் குறைஞ்சிருச்சு, பழங்கள் எல்லாம் வந்து எல்லாம் பறிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா நம்ம திருப்பியும் வந்து கட்டிங்ஸ் கட் பண்ணி விட்டுறணும். கிளைகளெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுறணும். ப்ரூனிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டோன்னா திருப்பி ஃபஸ்ட்டில் இருந்து துளிர் வர ஆரம்பிக்கும். துளிர் வர ஆரம்பிக்கும் போது முதல்ல இருந்து நம்மளுக்கு திருப்பியும் பூக்கள் பிஞ்சு காய்கள் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி தாங்க இதை வந்து நம்ம அடிக்கடி கவாத்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த பாருங்கள், சின்ன செடி தான், தண்ணி கேனில் தான் வச்சுருக்கேன். எவ்வளோ காய் பழங்கள் நம்மளுக்கு கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? ஓரளவுக்கு தாங்க உயரம் வளர விடணும். ரொம்ப அளவுக்கு மீறி நம்ம உயரமாக போக விடக்கூடாது. கட் பண்ணி விட்டுறணும். நம்மளுக்கு பறிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு உயரமாக இருந்தால் போதுமோ அந்த அளவுக்கு விட்டுட்டு நம்ம கட் பண்ணி விட்டுறணும். பாருங்கள், இந்த செடிகளில் எவ்வளோ மல்பெரி நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னு. பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப சிவப்பு கலரில் இருக்குது பாருங்கள், அது வந்து கொஞ்சம் புளிக்கும், புளிப்புத்தன்மையாக இருக்கும். இந்த கருப்பு கலரில் மாறி இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்புத்தன்மையாக இருக்குங்க. இந்த மாதிரி எளிமையாக வளர்க்கக்கூடிய சத்துக்கள் நிறைந்த இந்த பழச்செடியை கண்டிப்பாக எல்லாரும் உங்கள் மாடி தோட்டத்தில் வளங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.